Ramanathapuram அடுத்த சர்க்கரை கோட்டை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான நிறுவனத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் சோனைமுத்தன் வழங்க கேட்கலாம். சோனைமுத்தன், இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது? தற்பொழுது தீயை அணைக்கும் பணியானது எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது Ramanathapuram அருகே உள்ள சக்கரக்கோட்டை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான டெக்கரேஷன் கம்பெனி ஒன்று இயங்கி வருகிறது. அந்த கம்பெனியில் தற்பொழுது பயங்கர தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ராமநாதபுரத்தை அடுத்த சக்கரக்கோட்டை பகுதியில் உமர் அலி என்பவருக்கு சொந்தமான அதாவது திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு போடக்கூடிய பந்தல், டெக்கரேஷன் உள்ளிட்ட கம்பெனிகள் அமைத்து பல வருடங்களாக அந்த பகுதியில் இயங்கி வருகிறது. இதில் திடீரென தற்பொழுது தீ விபத்தானது, பயங்கர தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்தின் காரணமாக அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக தகவலறிந்து வந்த Ramanathapuram தீயணைப்புத்துறை வீரர்கள் 2க்கும் மேற்பட்ட வாகனங்களை வைத்து தற்பொழுது அந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வர்றாங்க. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அந்த தீயை அணைக்கும் உண்டான பணிகளில் ஈடுபட்டு வர்றாங்க. அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து அந்த பகுதி முழுவதுமே கரும்புகையானது கடுமையாக வெளியேறி வருவதால் பொதுமக்கள் மற்றும் அந்த பகுதியில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் கடும் அச்சத்துடனே சென்று வருகின்றனர். தற்பொழுது வரை அதாவது சுமார் இப்ப ஒரு மணி நேரத்திற்கு மேலாக 20க்கும் மேற்பட்ட தீயணைப்புத்துறை வீரர்கள் அந்த தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வர்றாங்க. இதுவரைக்கும் சுமார் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள், அதாவது அந்த டெக்கரேஷனுக்கு பயன்படுத்தக்கூடிய துணிகள், அலங்கார பொருட்கள், அலங்கார வளைவுகள் உள்ளிட்டவைகள் எரிந்து நாசமாகி கொண்டிருக்கிறது. தற்பொழுது வரை இந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் அந்த அணைக்கும் பணியில ஈடுபட்டு வர்றாங்க.
விவரங்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.